மாற்றம் செய்யறது எவ்வளவு பெரிய மாற்றத்தை அவங்க உடம்புல தூண்டுதுன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கம்ப்ளீட்டா ஒரு சின்ன உடல் மாற்றம். ஒருத்தர் என்ன பண்ணாரு, கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள அவங்க வீட்டுல இவர் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாருங்க. அவருக்கு எல்லா விதமான பணிவிடைகளையும் நான் பண்றேன். அவர் வந்து ரொம்ப ஆச்சாரமான ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர். எனக்கு நீ வந்து தனியா பசிப்பாடு பண்ணணும்ட்டாரு. இந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்க, கம்ப்ளீட்டா இவங்களுக்கு ஒரு உணவு. ரெண்டு பேரும் ஒரு ஒரு டைம்ல என்ன பண்ணிட்டாங்க, கணவனோட உணவை இவங்க ஏத்துக்கிட்டாங்க. கணவனுக்கு என்ன பிடிச்சது, டெய்லி பச்சரிசி பொங்கல். அவங்க வீட்டுல என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா பச்சரிசி. அம்மா வீட்டுல என்ன யூஸ் பண்ணுவாங்க, புழுங்கலரிசி. அம்மா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து போனவங்க, அவங்க புழுங்கலரிசியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகினவங்க. பழைய கஞ்சியெல்லாம் போட்டு சாப்பிடணும்னா அந்த அம்மாவுக்கு தூக்கம் வராது. பச்சரிசியை பழைய கஞ்சி போட்டா எப்படி இருக்கும், நொஞ்சு போகும். ஆமா, it won't suit. So ரெண்டு பேருக்குள்ள வாழ்வியல் போயிட்டு இருக்கு. அவர் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு. ஓகே, அவங்க வந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசியிருந்தாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப அன்பானவங்க. ரெண்டு பேருமே நம்ம சித்தமுத்திரை பேட்ச்ல இருக்கவங்க. அப்ப நான் கேட்டேன் கம்ப்ளீட்டா, ஐயா பைல்ஸ் எதுவும் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். ஓகே இருந்துச்சு. ஓகே இப்ப சரியாயிடுச்சு. அது சீசன் சீசனுக்கு வரும் அப்படின்னு. எந்த சீசனுக்கு வரணும், வெப்ப வெப்ப சீசன்ஸ் எல்லாம் வந்துடும் அப்படின்னாரு. அவங்க கூட எக்ஸாமின் பண்ணா the story of பச்சரிசி, பச்சரிசி புழுங்கலரிசி எல்லாம் அரிசி தான். நமக்கு அரிசினாவே குளிர்ச்சின்னு பொதுவான குணம் பார்த்திருப்போம். அதுல பச்சரிசி வந்து சூடு, புழுங்கலரிசி குளிர்ச்சி. அப்ப பச்சரிசி யார் சாப்பிடலாம்? வாத உடம்பினர் சாப்பிட்டா பச்சரிசி என்ன பண்ணும், ஹெல்ப் பண்ணும். பித்த உடம்பினர் சாப்பிட்டா என்ன ஆகும், பச்சரிசி it will again aggravate கம்ப்ளீட்டா. இப்போ ஒரு கம்பெனியில் இருக்கவங்க ரொம்ப சூடா இருக்காரு, அவரை தொடர்ச்சியா மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கீங்க. பித்த உடம்புக்காரனை மோட்டிவேட் பண்ணா என்ன பண்ணுவான், போய் இடிச்சிருவான். மோட்டிவேஷன் யாரை பார்க்கணும், வாத உடம்புனை கப உடம்புக்காரனே பண்ணணும். கப உடம்புக்காரங்க என்ன பண்ணணும், மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கணும். மோட்டிவேட் பண்ணா சோர்ந்து உட்காந்துருவாரு. மோட்டிவேஷன்ல ஒர்க் பண்றவங்க கப உடம்பு. இப்ப ஒரு பேசிக்கான ஒரு டில்டேஷன், நீங்க பச்சரிசி எடுக்காதீங்க, நைட் என்ன பசியாருவீங்க, ஐயா சப்பாத்தினா உயிர் அப்படின்னு, நீங்க சப்பாத்தியே தொடாதீங்க. அவருக்கு டயபெட்டிஸ், ஐயா டயபெட்டிஸ்க்கு நான் சப்பாத்தி தானே சாப்பிடணும், சப்பாத்தி சாப்பிடணும், டயபெட்டிஸ் சப்பாத்தி தான் சாப்பிடணும்னு சொல்லிச்சா என்ன, இல்லை மாற்று உணவை கொடுன்னு சொல்லுது. தினம் நீ அதே குளுக்கோஸை போறியே அப்படின்னு சொல்லி வயிறு என்ன பண்ணுச்சு, ஒரே விருந்தாளி தினம் வந்துட்டு இருந்தா என்ன பண்ணுவாங்க, ஒரே ஒருத்தரே பேசிட்டே இருந்தா என்ன பண்ணுவாங்க, மொனோட்டனஸ் ஆயிடுவாங்க. அவர் என்ன பேசுவாருன்னு தெரியும் நமக்கு. அப்ப they got monotonous. மொனோட்டனஸ்னா என்ன, ஒரே மாதிரி ஆயிடுவாங்க. அப்ப இன்சுலினுக்கு சென்சிட்டிவிட்டி இருக்காது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ரெசிஸ்டன்ஸ்னா என்ன, ஸ்ட்ரைக் பண்ணுது, வயிற்றுக்குள்ள குடல் உறிஞ்சிகளுக்குள்ள போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுகரானது மெயினா இன்சுலினோ குளுக்கோஸ் அதிக அளவு தத்தளிச்சிட்டு இருக்கு வயிற்றுக்குள்ள, அதே வந்து ஹை லெவல் ஆஃப் சுகர். அப்ப அவர்கிட்ட வந்து மருத்துவ ரீதியில உங்களுக்கு ஒரே மாதிரியா உணவுகளை உட்கொண்டால் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு, அதனால மாற்று உணவுகளை, அதாவது திணையோ வரகோ, இதை பற்றி நிறைய பேசல, என்ன சயின்ஸ் நிறைய பத்தி பேசல. எல்லா பேரும் என்ன பண்ணுவாங்க, ஃபைபர் ரிச் இருக்கக்கூடிய கைக்குத்தல் அரிசி சாப்பிடுங்க, ஹோல் ஃபுட் சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு உணவுகளை மாற்றி எடுப்பதுன்றது ஒரு பெரிய ஆர்ட்டுங்க. ஏழு நாட்களுக்கு அறுசுவை உணவுகள் இதெல்லாம் எடுக்கிறது என்னன்னா ரொம்ப முக்கியமான விஷயம்.